Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நேற்று அதிமுக திமுக ஆகிய இரண்டு கட்சிகளும் தங்களின் வேட்பாளர்களை அறிவித்தனர். நேற்று அறிவித்த எந்த வேட்பாளர் லிஸ்டை பார்த்தும் யாருக்கும் அதிர்ச்சியாகவில்லை. காரணம் வாரிசு அரசியல் என்றே கூறலாம். திமுகவை பொறுத்தவரை ஆற்காடு வீராசாமி மகன் கலாநிதி வடசென்னையிலும், தங்கபாண்டியன் மகள் தமிழச்சி தங்கபாண்டியன் தென் சென்னையிலும், மத்திய சென்னையை மாறன் மகன் தயாநிதி மாறனும் என ஒட்டுமொத்த சென்னை முழுவதும் திமுக வாரிசுகள் போட்டியிடுகின்றனர். துரைமுருகன் மகன் கதிர் ஆனந்த் வேலூருக்கும், பொன்முடி மகன் கௌதம் சிகாமணி கள்ளக்குறிச்சிக்கும், கருணாநிதி மகள் கனிமொழி தூத்துக்குடியில் போட்டியிட உள்ளனர். திமுகவை போலவே தற்போது அதிமுகவிலும் தென் சென்னையில் ஜெயக்குமார் மகன் ஜெயவர்தனும், தேனியில் ஓபிஎஸ் மகன் ரவீந்திரநாத் குமாரும், திருநெல்வேலியில் பி ஹெச் பாண்டியன் மகன் மனோஜ் பாண்டியனும், மதுரையில் ராஜ் செல்லப்பா மகன் ராஜ் சத்தியனும் போட்டியிட உள்ளனர். திமுக வாரிசு அரசியல் செய்வது புதிதல்ல என்றாலும் திமுகவை வாரிசு அரசியல் என்று விமர்சித்து வந்த அதிமுகவும் வாரிசு அரசியலை துவங்கியுள்ளனர். ஜெயலலிதா இருந்தபோது வாரிசு அரசியல் அதிமுகவில் கிடையாது. ஆனால் தற்போது அப்படி இல்லை. அதன்படி கரூரில் மீண்டும் Thambidurai போட்டியிடுகிறார். தென் சென்னையில் அமைச்சர் ஜெயக்குமார் மகன் ஜெயவர்தனுக்கும், தேனியில் துணை முதலமைச்சர் பன்னீர்செல்வம் மகன் ரவீந்திரநாத் குமாருக்கும் சீட்டுகள் வழங்கப்பட்டுள்ளன. கிருஷ்ணகிரியில் கே பி முனுசாமியும், திருநெல்வேலியில் முன்னாள் சபாநாயகர் பி ஹெச் பாண்டியனின் மகன் மனோஜ் பாண்டியனும் களமிறங்கப்பட்டுள்ளனர். மதுரையில் எம்எல்ஏ ராஜன் செல்லப்பாவின் மகன் ராஜ் சத்யன் ஆகியோர் அதிமுக வாரிசுகளால் இந்த தேர்தலில் போட்டியிடுகின்றனர். மொத்தத்தில் தற்போது அதிமுக திமுக ஆகிய இரண்டு கட்சிக்கு தங்களின் வாரிசு அரசியலை துவங்கியுள்ளனர் என்றே கூறலாம். இது ஒரு பக்கம் இருக்க, வரும் நாடாளுமன்றம் மற்றும் இடைத்தேர்தலில் போட்டியிடப் போவதாக மக்கள் நீதி மய்யம் அறிவித்துள்ளது. கட்சி சின்னம், விருப்பு மனு தாக்குதல், நேர்காணல் அடுத்த அடுத்தடுத்த வேலைகளில் கமலஹாசன் தீவிரமாக நடத்தி வருகிறார். ஆனால் வேட்பாளர்கள் இன்னும் அறிவிக்கப்படவில்லை என்றாலும் மத்திய சென்னையில் நாசர் மனைவி கமீலா நாசர் போட்டியிடப் போவதாக தகவல்கள் வருகின்றன. அதேபோல் கமலஹாசனும் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட வாய்ப்புள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. அந்த தொகுதியில்தான் கமல் போட்டியிட வேண்டும் என்ற தொகுதி மக்களும் உரிமையாக கமலிடம் கேட்டு வருகின்றனர். ஆனால் கமல் இதை பற்றி இதுவரை எதுவும் அறிவிக்கவில்லை. அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி தண்ணி இல்லா காடா என்றாலே அது ராமநாதபுரம் மாவட்டம்தான். அந்த அளவுக்கு தண்ணீர் பிரச்சனை. கட்சி ஆரம்பிக்கும் போதே உங்கள் ஊரில் உள்ள பிரச்சனைகள் என்னென்ன என ஒரு லிஸ்ட் போடுங்க, அதை சரி செய்ய முயலுங்கள் என்று கமல் சொன்னார். அதன்படி நாங்கள் இந்த ஆறு மாசமாக இலவசமாக தண்ணீர் வழங்கி வருகிறோம் என்று தொகுதி மக்கள் கூறுகின்றனர். இந்த ஆறு மாதத்தில் மாவட்டம் முழுவதும் இந்த பணி விரிவடைந்துள்ளது. இது கண்டிப்பாக வாக்குகளாக மாறும். கமல் இங்கு போட்டியிட்டால் வெற்றி நிச்சயம் என்று அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை தொழில் வளர்ச்சி மிக மிக குறைவு. சென்னை கொங்கு மண்டலத்துடன் ஒப்பிடுகையில் தென் மாவட்டங்கள் மிக மிக பின்தங்கியுள்ளன. அதிலும் ராமநாதபுரத்தில் தொழில் வளர்ச்சி சுத்தமாக இல்லை. அதிலும் மீனவர் பிரச்சனையும் இங்கு ஏராளம். இதெல்லாம் இத்தனை காலமாக இருந்த அரசுகளாலும் எம்பிக்களாலும் தீர்க்கப்படாமலே தான் உள்ளன. இதில் கமல் கை வைத்தால் தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கை மக்களிடம் உள்ளதென்று கூறப்படுகிறது. கமல் எந்த தொகுதியில் போட்டியிட உள்ளார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது ஒரு பக்கம் இருக்க, நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக, பாமக, தேமுதிக, பாஜக, புதிய தமிழகம், புதிய நீதி கட்சி தமிழ் மாநில காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணி அமைத்து போட்டியிடுகின்றன. இந்நிலையில் அதிமுக கூட்டணி கட்சிகள் போட்டியிடும் தொகுதிகளை நேற்று வெளியிடப்பட்டது. அதில் பாமகவுக்கு தருமபுரி, விழுப்புரம், அரக்கோணம், கடலூர், மத்திய சென்னை, திண்டுக்கல், ஸ்ரீபெரும்புத்தூர் ஆகிய ஏழு தொகுதிகள் ஒதுக்கீடு இருந்தது. இந்த நிலையில் அமமுக, திமுக, அதிமுக ஆகிய கட்சிகள் வேட்பாளர்களை நேற்று அறிவித்தது. அதுபோல் பாமகவும் ஏழு தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் பட்டியலை இன்று வெளியிட்டுள்ளது. கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதிகள் அறிவிப்பு நிகழ்ச்சியை பாமகவும் தேமுதிகவும் புறக்கணித்ததாக கூறப்படுகிறது. பாமக வேட்பாளர் பட்டியல்: Dharmapuri Anbumani, Arakkonam A K Murthy, Villupuram Vadivel Ravanan, Cuddalore Govindasamy, மத்திய சென்னை சாம்பால், திண்டுக்கல் ஜோதிமுத்து, ஸ்ரீபெரும்புத்தூர் ஆ வைத்தியலிங்கம். பாமக சார்பாக Anbumani ramadoss தருமபுரியில் போட்டியிட இருக்கிறார். இங்கு திமுக சார்பாக டாக்டர் எஸ் செந்தில்குமார் களமிறங்கப்பட்டுள்ளார். இது இரண்டு டாக்டர்களுக்கும் இடையிலான தேர்தலாக தற்போது மாறியுள்ளது. திமுக பல்வேறு திட்டங்களை மனதில் வைத்து இவரை களமிறங்க இருப்பதாக கூறப்படுகிறது. பாமகவிற்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும் தொகுதிகளில் தருமபுரியும் ஒன்று. அங்கு டாக்டர் எஸ் செந்தில்குமாரை திமுக நிறுத்தியதற்கு இதுதான் காரணம் என்றும் கூறுகிறார்கள். இங்கு யார் வெற்றி பெற்றாலும் மிக சொற்ப வாக்கு வித்தியாசத்திலேயே வெற்றி பெறுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, அதிமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் போட்டியிடும் தொகுதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அதிமுக சார்பாக போட்டியிடப் போகும் வேட்பாளர்களின் பெயர்களை அறிவிக்கப்பட்டது. அதன்பின் பாமக வேட்பாளர்களின் பெயர்களும் அறிவிக்கப்பட்டது. ஆனால் பாஜக வேட்பாளர்களின் பெயர்கள் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. இது குறித்து தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் பேட்டியளித்துள்ளார். அதில் தமிழகத்தில் பாஜக சார்பாக போட்டியிடும் ஐந்து வேட்பாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு இருக்கிறார்கள். பல கட்ட ஆலோசனைக்கு பின் இவர்கள் தேர்வு செய்யப்பட்டு இருக்கிறார்கள். இவர்களின் பட்டியல் பாஜக தேசிய தலைவர் அமித் ஷாவிடம் அளிக்கப்பட்டிருக்கிறது. அதில் பாஜக தேசிய தலைமை எடுக்கும் முடிவே இறுதியானது. பாஜக தேசிய தலைவர் தான் வேட்பாளர்களை இறுதியாக தேர்வு செய்வார் என்றும் அவர் கூறியுள்ளார். இதன் மூலம் பாஜக சார்பாக நாடாளுமன்ற தேர்தலில் தமிழிசை போட்டியிடுவது உறுதியாக உள்ளது. கன்னியாகுமரி, சிவகங்கை, கோவை, ராமநாதபுரம், தூத்துக்குடி ஆகிய தொகுதிகளில் ஒன்றில் இவர் பாஜக சார்பாக போட்டியிட வாய்ப்புள்ளது. இதற்கான அறிவிப்பு இன்று வெளியாகலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, இப்போ அதிமுக திமுக கூட்டணியில் எந்த கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு உங்களுடைய கருத்தை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளுக்கு எங்க சேனலை
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.